இப்போ நீங்கள் உங்கள் ப்ராடக்ட்டை நினச்சி நான் பெருமையாக சொல்லிப்பேன் அப்படின்னா எந்த விஷயம்?
அதாவது இந்த 3.5 வருஷத்தில் 60,000 ப்ளஸ் சாட்டிஸ்ஃபைடு கஸ்டமர் கிடைச்சாங்களே எனக்கு.
60,000.
60,000 ப்ளஸ்.
மது பழக்கம் ஒருத்தருக்கு ஹெவியாக இருக்குது அப்படின்னா அவருக்கு நான்வெஜ் சார்ந்த பிரச்சனைகள் பெருசாக இருக்குமோ?
கண்டிப்பாக வரும் ப்ரோ. ஆசை இருக்கும் உடம்புல, உடம்பு ஒத்துழைக்காது.
அந்த இளைஞர்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சு அவங்க முதல்ல ஆயத்தமாகணும் திருமணத்துக்கு முன்னாடி?
காய்கறி, பழங்கள், கீரைகளை குறிப்பாக ஒரு கேரளா லேடி பதில் சொல்கிறாங்க, எங்களுக்கு 13 வருஷமாக குழந்தை இல்லை, இந்த product mister perfect extra gold வாங்கி சாப்பிட்டு எங்களுக்கு வந்து இப்போ குழந்தை 5 மாதம் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு ஒரு 1000 குடும்பங்களுக்கு நம்ம ப்ராடக்ட் மூலியமாக குழந்தை கிடச்சிருக்கு. ஏன்னா நம்மகிட்ட சில கஸ்டமர்ஸ் ஓப்பனாகவே சொல்லுவாங்க, என்னோட கணவர்கிட்ட இந்த மாதிரி எதுவுமே இல்லை, தன்னுடைய மனைவியை சந்தோஷப்படுத்துறதுல குறை வச்சிருக்காங்கன்னு சொல்லி இன்னைக்கு இந்தியாவுடைய சர்வே இப்போ கூட நெட்டில் தட்டினா வரும், 50% ஆண்களுக்கு இன்னும் வரக்கூடிய ஃபியூச்சர்ஸில் குழந்தையே கொடுக்க முடியாது.
வணக்கம், MaayaM Studios களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் ஆக்சுவலாக அது முக்கியமான விஷயம்னு சொல்லலாம். பொது வெளியில் நிறைய பேரும் பேச தயங்குற விஷயம்தான், பட் பேசியே ஆகணும். maa naturals அப்படின்ற ஒரு பிராண்டை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. நல்லா க்ரோத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ரீச்சு குட்ட ஒரு ஸ்தாபகம்னு சொல்லலாம். அந்த மா நேச்சுரல்ஸோட ஃபவுண்டரான அண்ட் ஒரு ப்ராடக்டை எந்த அளவுக்கு மார்க்கெட் பண்ணணும் அப்படின்ற வித்தையை நல்லா தெரிஞ்சவரான ஷேக் மீரான் கிட்ட தான் பல விஷயங்கள் கேட்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் சார்.
எனக்கு நல்லா நல்லா இருக்குங்களா ஜி?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்கள் சார்.
சோஷியல் மீடியா மூலமாக ஒரு சின்ன ப்ராடக்டை பெருசாக மாற்றுறது எப்படின்ற வித்தையை உங்ககிட்ட கற்றுக்கணும் போல இருக்குது சார்.
இல்லை சார், அதாவது வந்து இன்றைக்கி சோசியல் மீடியாவுடைய அந்த அபார சொல்லுவாங்களே, ஒரு மேஜிக் மாதிரி சொல்லலாம். அதை எங்கள் கம்பெனி இப்போ நாங்கள் சோசியல் மீடியா ஒரு பிளாட்ஃபார்மாக ஆரம்பத்தை சூஸ் பண்ணோம். ஆனால் இதுதான் கரெக்டான பிளாட்ஃபார்ம்ங்கிறது போக போக நல்லாவே தெரிஞ்சுது.
ஏன்னா இப்போ நிறைய பேரும் பெரிய பெரிய இடத்துல முன்னாடிலாம் ப்ரொமோட் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் இப்போ எல்லாருமே தேடி வர்றது டிஜிட்டல் எரா சார்ந்து டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸை தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களுக்கு எந்த அளவுக்கு க்ரோத் கொடுத்துருக்கு சார் இது?
அதாவது சார், நாங்கள் வந்து நானும் மனைவி மட்டும் 2020 ஒரு சின்ன கம்பெனியாக ரிஜிஸ்டர் பண்ணி, அப்போ ஆரம்பத்தில் லைசன்ஸ்லாம் எடுத்துட்டோம். சின்ன கம்பெனி குடிசை தொழில் அந்த பாக்ஸ்லேயே போட்டிருப்போம், தமிழ்நாடு குடிசை தொழில் அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி எந்த அளவுக்கு ஆகிடுச்சு அப்படி சொன்னால், 13 நாடுகளில் நம்ம ப்ராடக்ட்டை வாங்கி சாப்பிட்டவங்களே வியாபாரம் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி. ஒரே ஒரு காரணம் தான் சோசியல் மீடியா. அடுத்து ஒரு முக்கியமான காரணம்னா அதோடைய குவாலிட்டி, அந்த ரிசல்ட்.
உடலுறவு சார்ந்த ஒரு ப்ராடக்ட் நீங்கள் சேல் பண்ணிட்டு இருக்கிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
நிறைய பேர் நம்ம இதை வச்சு இப்படி காசு பார்க்கறது இப்படி தான் யோசிப்பாங்க. பட் நீங்கள் அதெல்லாம் தொடச்சி எறிஞ்சிட்டு ஏன்பா பிஸ்னஸ்னால் எல்லாமே பிஸ்னஸ் தான், நான் ப்ராடக்ட்டை கொண்டு வரேன்னு சொல்லி பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ.
எப்படி இந்த ஒரு தாட் ப்ராசஸ் உங்களுக்கு?
அதாவது ப்ரோ, இன்னைக்கு காலத்துக்கு என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் நாங்கள் உள்ளே வரல. பல வருஷமாக நம்ம மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறதுனால மக்களுக்கு இந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது இது கேப்சூலாவோ டேப்லெட்டாவோ அவங்க நிறைய பேர் பண்ணுறாங்க. அதில் இயற்கைன்னு சொல்கிறாங்க, சில பேர் வந்து அலோபதியும் கொடுக்குறாங்க. அந்த இயற்கையை ஒரு 500 mgயில் ஒரு கேப்சூலில் வந்து இயற்கையாக ஒரு 100% கொடுக்க முடியுமானா வாய்ப்பே கிடையாது. என்னுடைய கருத்துப்படி வாய்ப்பே கிடையாது. நம்ம அதை ஏன் பவுடராக கொண்டு போகக்கூடாது, நேச்சுரலாக கொண்டு போகக்கூடாது, எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் நம்ம இயற்கையாக நம்மளுடைய முன்னோர்கள் எதை சாப்பிட்டாங்களோ அதை ஏன் வந்து உணவாக கொடுக்கக்கூடாதுன்னு அப்படி யோசிக்கும் போது தான் ஃபஸ்ட் டைம் ப்ரோ. இன்னொரு விஷயம், எங்கள் கம்பெனி தான் வந்து உலகத்திலேயே வந்து பிராண்டடாக ஃபஸ்ட் டைம் பவுடராக விற்கிறது. உங்களை அஸ்வகந்தா பவுடர் தனியாக வாங்கிக்கலாம், சஃபேத் முதி தனியாக வாங்கிக்கலாம் நாட்டு மருந்து கடையில். ஆனால் இதெல்லாம் சேர்ந்து என்ன அளவில் என்ன பக்குவத்தில் இதை வந்து பவுடர் ஆக்கணுமோ அந்த முறையில் வந்து கொடுக்கறது நம்ம கம்பெனி தான் சவுத் இந்தியாவில்.
ஓகே, பவுடர் இந்த சென்ஸ் தண்ணியில் கலக்கி குடிக்கிற மாதிரியா?
தண்ணி, வெந்நி, பால் இதில் வேணால் கலந்து சாப்பிடலாம்.
ஓகே,
இதில் தான் மிக்ஸ் பண்ணணும் இல்லை, சும்மா வாயில் போட்டு கூட நீங்கள் தண்ணி குடித்தா கூட போதும். இந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட்டை கொடுத்து சக்ஸஸும் ஆயிருக்கும் இன்றைக்கி.
எனக்கு என்ன புரியலனா, இப்போ ஒரு டேப்லெட் இல்லைன்னா தடுப்பு மருந்து வருது அப்படின்னா மிருகங்களுக்கு முதல்ல சோதனை பண்ணுறது, அப்புறம் மனுஷங்களுக்கு சோதனை பண்ணுறதுன்னு வரும். ஹியூமன் ட்ரையலில் வெற்றி அடைஞ்சிட்டாதான் உலக மக்கள் பயன்படுத்துகிற மாதிரி பொது பயன்பாட்டுக்கு அது வரும்.
கண்டிப்பாக ப்ரோ.
இந்த ப்ராடக்ட் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயம்.
ஆமாம் ப்ரோ,
ஆக்சுவலி இதுக்கு ட்ரையல் அப்படின்றது எப்படி கண்டக்ட் பண்ணியிருப்பீங்க?
நீங்கள் ட்ரையலே வேணாம் ப்ரோ. ஏன் அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு கெமிக்கலாக ஒன்று எடுக்கும் போது தான் அதை நம்ம மற்றவங்களுக்கு ட்ரையல் பண்ணணும். இறைவன் மனிதனுக்காக இயற்கையாக உண்ணக்கூடிய உணவாக கொடுத்த பொருள்களை தான் நாங்கள் எடுத்து வந்து இதில் கலக்கிறதுனால இது மக்கள் மறந்துட்டாங்க. இப்போ நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான குழந்தைகளை பெற்றெடுத்தாங்க, அதே போல் ஆரோக்கியமாகவும் இருந்தாங்க. அவங்களோட தாம்பத்தியம் வந்து வாழ்க்கையில் ஒரு அம்சமாக இருந்துச்சு.
அப்போ சுகப்பிரசவம் ரொம்ப ரொம்ப ஈஸி.
ஆமாம், இன்றைக்கி
இப்போ சுகப்பிரசவம் அதிசயமாக பார்க்குறாங்க.
இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க வந்து ஆரோக்கியமான தாம்பத்தியம், அதாவது தாம்பத்தியத்துக்குள்ளே அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரல. ஒரு ஆண் வந்து அவங்க ஒரு ராஜாவாக இருக்கார், அவங்க நிறைய மனைவிகள் இருந்தாலும் எல்லா மனைவிகளையும் முழு திருப்தியோடு சந்தோஷப்படுத்தக்கூடிய தாம்பத்தியம் அந்த காலத்துல இருந்துச்சு. அது ஒரு அம்சமாக நினச்சாங்க, வாழ்க்கையில் ஒரு அம்சம்னு சொல்லி. இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா ஃபாஸ்ட் ஃபுட் லைஃப்பில் வந்து எல்லாமே இன்றைக்கி தாம்பத்திய நாலேஜே இல்லை. ஒருத்தனுக்கு 25 வயசு ஆயிடுச்சா, அவன் நல்லா சம்பாதிக்கிறானா, அவனுக்கு ஒரு பொண்ணை பார்ப்பா கட்டி வச்சிடுறாங்க. இந்த நிலைமைக்கு வந்துருச்சு. இன்னைக்கு சர்வே ப்ரோ 87% இந்தியர்கள் தன்னுடைய மனைவியை சந்தோஷப்படுத்துறதுல குறை வச்சிருக்காங்கன்னு சொல்லி இன்னைக்கு இந்தியாவுடைய சர்வே. இன்னும் இஸ்ரேலுடைய சர்வே ஒன்று இருக்குது, 2 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ கூட நெட்டில் தட்டினா வரும். 50% ஆண்களுக்கு இன்னும் வரக்கூடிய ஃபியூச்சர்ஸில் குழந்தையே கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு அவங்க ஸ்பேம் கவுண்டிங் கம்மியாக இருக்குன்னு சொல்லி இப்போ சர்வே எடுத்திருக்கிறாங்க.
அப்போ உங்களோட அந்த பவுடர் அப்படின்றது ஸ்பெர்ம் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணும்.
கண்டிப்பாக ப்ரோ. அது ஸ்பேம் கவுண்ட் மட்டும் இல்லை, ஒரு திருமணமான இல்லை திருமணம் ஆக போகிற ஆண், இல்லை சுகர் பேஷண்ட் ஒரு 40-50 வயசுக்கு மேலே சுகர் வந்துருச்சு, இல்லை ஒரு 60 வயசுக்கு மேலே உள்ள ஒரு வயோதிகரால் என்னால் இனிமேல் தாம்பத்தியம் கிடையாதுன்னு நினைக்கக்கூடிய எல்லா ஆண்களுக்கும் ஒரு 30-300 வருஷம் முன்னாடி எந்த தாம்பத்தியத்தை அந்த காலத்து ஆண்கள் கொடுத்தாங்களோ அந்த தாம்பத்தியத்தை 100% வந்து நம்முடைய ப்ராடக்ட் மூலியமாக கொடுக்க முடியும்.
இன்னொரு புரிதலுக்கு
காரணம் மிஸ்டர் ப்ரோட எக்ஸ்ட்ரா கோல்டு கிடையாது, மறுபடியும் சொல்கிறேன், உள்ளே இருக்கக்கூடிய பொருள்கள் தான்.
மக்களோட தெளிவுக்காக கேட்குறேன்.
கண்டிப்பாக ப்ரோ.
இப்போ அலோபதி மருந்து இது கிடையாது.
ஆமாம் ப்ரோ.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்தோட நெடி முட்டை வருது. பட் சித்த மருத்துவமான்னு கேட்டீங்கன்னா அதுவும் அது கிடையாதுன்னு தான் சொல்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம்,
ஏன்னா சித்த மருத்துவம் தான் உணவே மருந்துன்ற ஃபார்முலா ஃபுல்லாக அப்ளை பண்ணவங்க இப்போ வரைக்கும் நம்ம பின்பற்றிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக ப்ரோ.
அப்போ இது எந்த ஜான்ரால தான் விழுது?
உங்களுக்கு இது நேச்சுரோபதியும் சொல்லலாம், சித்தா சொல்லலாம், ஹோமியோபதி எல்லாமே. அதாவது அவங்களுடைய அந்த மெடிசின் எப்படி மாறும்னா, லேகியமாக கொடுத்தா ஹோமியோபதி, மாத்திரையாக கொடுத்தா ஹோமியோபதி, லேகியமாக கொடுத்தா யுனானி இந்த மாதிரி அந்த விஷயத்தெல்லாம் அவங்கள்ட்ட மாறுவாங்களே ஒழிய, நாங்கள் எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா எல்லா நேச்சுரலாக இருக்கக்கூடிய பொருள்களை அதை பவுடர் ஆக்கி அப்படியே கொடுக்குறோம். நீங்கள் எதில் வேணால் அதை கொண்டு வந்துக்கலாம். இது இப்போ எங்கள் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 300 டாக்டர்ஸ் இருக்காங்க. அது ஹோமியோபதி டாக்டர்ஸ் இருக்காங்க, சித்தா டாக்டர்ஸ், அவங்களாம் என்ன பண்ணுறாங்க, அப்புறம் அக்குபஞ்சர், இந்த உணவே மருந்துன்ற கான்செப்ட்டில் யாரெல்லாம் இங்கிலீஷ் மெடிசன் இல்லாமல் மருத்துவம் எழுதக்கூடிய அனைத்து மருத்துவர்கள் ஒரு 300 பேர் எங்கள் கீழே வந்து எங்களோட ப்ராடக்ட்டை எழுதக்கூடியவங்களே இருக்கிறாங்க.
அவங்க சர்டிஃபை பண்ணி தான் ப்ராடக்டே வெளியே வருது.
ஆமாம், நம்ம கம்பெனிலையும் டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. அது போக இது வந்து எல்லாரும் எழுதக்கூடிய, அதாவது அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க சொல்கிறேன், அவங்களுடைய கஸ்டமருக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க.
ஓகே, பரவாயில்ல, இது பெரிய விஷயம்.
அந்த அளவுக்கு நல்ல ப்ராடக்ட்.
ஓகே, உங்களோட பூர்வீகம் நெல்லை.
ஆமாம், நெல்லை.
நெல்லையிலேருந்து வந்து சென்னையில் ஸ்தாபகம் அமைச்சு இப்போ ஒரு கம்பெனி கூட உங்களுக்கு கிடையாது. பட் அமேசான் மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பிளாட்ஃபார்மே இல்லாமல் ஆப்பை வச்சு நீங்கள் ஃபுல்லாக ரன் பண்ணுற மாதிரி உங்களோட ஒர்க் இங்கே போயிட்டுருக்கு.
இல்லை ஆப் சொல்ல முடியாது ப்ரோ. எங்களுடைய மார்க்கெட் வந்து சோசியல் மீடியா, அதாவது யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் நானே பிராண்டாக இருந்து ஆடு கொடுக்குறேன். நான் தான் பிராண்டு. ஆடு கொடுக்கும்போது மக்கள் வந்து கமெண்ட்ஸை பார்க்குறாங்க. வாங்கி சாப்பிட்ற ஒன்று இந்த இயற்கை அறிவு உள்ளவங்க, அதாவது அஸ்வகந்தா, சஃபேத் முஸ்லி, ஜாதிக்கா, பூனைக்காளி விதை, இதெல்லாம் வந்து என்ன செய்யுன்ற அறிவு உள்ளவங்க நேரடியாக வாங்குறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா யாரோ வாங்கி சாப்பிட்ருப்பாங்க அவங்க மூலியமாக. இன்னொன்று கமெண்ட்ஸில் வாங்கி சாப்பிட்டவங்க போடுறாங்க. இப்போ கூட நான் ஒரு கஸ்டமர் வந்து இது சாப்பிட்டா நல்லா பிரயோஜனமாக இருக்குமான்னு கேட்குறாங்க கமெண்ட்டில். இன்னொருத்தவங்க பதில் சொல்கிறாங்க, ஒரு லேடி, ஒரு கேரளா லேடி பதில் சொல்கிறாங்க, இது வந்து நான் என் புருஷன் வந்து சென்னையில் வேலை பார்த்தாரு, எங்களுக்கு 13 வருஷமாக குழந்தை இல்லை, இந்த product mister perfect extra gold வாங்கி சாப்பிட்டு எங்களுக்கு வந்து இப்போ குழந்தை 5 மாதம் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு ஒரு 1000 குடும்பங்களுக்கு நம்ம ப்ராடக்ட் மூலியமாக குழந்தை கிடச்சிருக்கு.
அதாவது நீங்கள் உங்ககிட்ட பொருட்கள் வாங்குறவங்க டிஸ்ட்ரிபியூட்டராக மட்டும் இல்லாமல் உங்களுக்கான மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிஸ்டாகவும் பயன்படுத்திட்டு இருக்கீங்க.
இல்லை அவங்க வந்து அவங்களே இயற்கையாகவே வந்து அதை பதில் சொல்கிறாங்க. ஏன்னா ஒருத்தர் வீடு கட்டுறது எவ்வளோ லக்ஸரியான வாழ்க்கை வாழ்ந்தாலும் குழந்தை இல்லை அப்படின்னா ஒன்றுமே இல்லை அவனுக்கு. அந்த குழந்தை வந்து எங்கெங்கேயோ அவங்க தேடி கிடைக்காம, பெரிய பெரிய இடத்துல லட்சங்களை செலவு பண்ணி கிடைக்காம இந்த ப்ராடக்ட் மூலியமாக கிடைச்சோன்னா அவங்க வந்து அதை வெளிப்படுத்துறாங்க. அதனால நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன், 1000 குடும்பங்களுக்கு மேலே நம்ம ப்ராடக்ட் மூலியமாக குழந்தை கிடைச்சிருக்கு. இது 60,000 ப்ளஸ் சாட்டிஸ்ஃபைடு கஸ்டமர்ஸ் வந்து நம்ம கீழே இருக்காங்க. ஆன்லைனில் ப்ரோ வியாபாரம் செய்கிறது கடையில் வச்சு வியாபாரம் செய்கிற மாதிரி கிடையாது. கடையில் வச்சு வியாபாரம் செஞ்சால் ஒரு மறைச்சி வியாபாரம் செய்யலாம், ஒரு இது ஏமாத்துறான். ஏன்னா ஒரு கஸ்டமர் இன்னொரு கஸ்டமருக்கும் அறிமுகம் இருக்காது. நாங்கள் ஆன்லைனில் 4 வருஷமாக வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம், நீங்கள் புரிஞ்சிக்கலாம் இந்த ப்ராடக்ட் எவ்வளோ நல்ல ப்ராடக்டாக இருந்திருக்கும். ஒரு 3 மாதத்துக்கு மேலே நான் ஆன்லைனில் வந்து தப்பான ப்ராடக்ட் விற்க முடியாது.
கமெண்ட்லேயே கிழி கிழி கிழிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
கமெண்ட்லேயே கிளிங்கன்னு கிழிச்சிருவாங்க கண்டிப்பாக.
எவ்வளோ வருஷமாக நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம்?
4 வருஷம் ஆக போகுது ப்ரோ, 3 வருஷம் முடிஞ்சு சக்ஸஸ்ஃபுல்லாக.
இது வரைக்கும் நெகட்டிவாக ஏதாவது ஃபீட்பேக்?
நெகட்டிவ் வரும் ப்ரோ, அதாவது 1 or 2% வரும். அவங்கள்ட்ட கூட நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா கொஞ்சம் கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் அஃபீஷியல் ஒருத்தர் கண்டினியூ பண்ணி அவருக்கு 3 மண்டலம் நாங்கள் சாப்பிட சொல்லுவோம். மேக்ஸிமம் டோஸே 3 மண்டலம் தான். அது ஒரு மண்டலம் 48 நாள். இந்த 3 மண்டலத்தில் ஒரு 200ல் ஒரு ஆள் சொல்லலாம். அந்த மாதிரி அவங்க என்னென்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குறை. இப்போ உதாரணத்துக்கு ப்ரோ, ஒரு ப்ராடக்ட் 90% நல்ல அவங்கள்ட்ட நாங்கள் பதிலாக சொல்லுவோம். 90% சக்ஸஸ் கொடுக்குது, 10% தான் வந்து ஃபெயிலியர் கொடுக்குது அப்படின்னா அது வந்து ப்ராடக்ட்டில் பிரச்சனையா மக்கள்கிட்ட பிரச்சனையானா அவங்களே பதில் சொல்லுவாங்க, மக்கள்கிட்ட தான் பிரச்சனை. ஏன்னா 10% தான் ஃபெயிலியர் கொடுக்குது அப்படின்னா நான் சொல்கிறது 200க்கே ஒரு ஆள் தான் சொல்கிறேன், 10% கூட கிடையாது. அப்படிங்கும்போது அவங்களே புரிய வைப்போம். அப்போ உங்கள் உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்குது சார், ஒன்று சுகரின் காரணமாக அந்த நரம்பு பிரச்சனைகள் ஏற்பட்டு விரைப்புத்தன்மை குறைவாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்களுடைய சின்ன வயசுடைய கெட்ட பழக்க வழக்கங்கள், கை பழக்கங்கள் இந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்களுடைய நரம்புகள் வந்து வீக்காக இருக்கலாம். இன்னும் உணவு சில பேர் காய்கறி பழங்கள் பார்த்தீங்கன்னா சாப்பிடவே மாட்டாங்க. வெறும் டெய்லி ஃபுட்டு என்ன சமைச்சிருக்கு வயிற்றுக்கு தான் சாப்பிடுவாங்க, உடம்புக்கு என்ன தேவைன்னு பார்த்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் பார்த்தா அந்த குறை ஏற்படும். இதில் ஏதாச்சும் ஒன்று உங்கள்கிட்ட இருக்கும் சார் அப்படின்னா அவங்க ஒத்துக்குவாங்க. ஆமாம், நான் வந்து சின்ன வயசுல காய்கறி சாப்பிடல, என்ன வந்து கைப்பழக்கம் கொஞ்சம் இருக்குது, இந்த மாதிரி சொல்லும் போது நான் சொல்லுவேன் சார் இன்னும் ஒரு 2 மண்டலம் வந்து எக்ஸசைஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கணும். அந்த மாதிரி உள்ளவங்களை எடுத்து சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. நம்ம யாரையும் விடுறதே கிடையாது, 100% சக்ஸஸ் ரேட்டை கொடுத்துருவோம்.
ஓகே, டு பி ஃப்ராங்க் அப்படின்னா உங்ககிட்ட இந்த ஒரு ப்ராடக்ட் சார்ந்து ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்கள சுய தணிக்கை பண்ணிக்கிறது நல்லது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
எல்லாருமே கண்ணை மூட்டு வாங்கிடாம இதை பண்ணணும்.
இல்லை தாராளம். இப்போ எல்லாருக்கும் நான் சொன்னேன்ல ப்ரோ, 87%ங்கிறது சாதாரண கவுண்ட் கிடையாது. 100ல் 87%ங்கிறது எங்கேயோ போயிடுச்சு. மீதி 13 தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு தாம்பத்தியத்தை கொடுத்துட்டு இருக்காங்க மனைவிக்கு. இந்த 87% சில பேர் நினச்சிக்கிறாங்க, எனக்கு குழந்தைங்க இருக்கிறதால நான் ஆம்பளை தான், அவருக்கு 3 குழந்தை இருக்கும், நான் நல்ல ஆம்பளை நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. ஒரு பூர்த்தியான ஒரு சம்பூர்ணமான ஒரு திருப்தியான தாம்பத்தியத்தை தன்னை நம்பி வந்த மனைவிக்கு கொடுக்கறது ஒரு கணவன் மேலே மிகப்பெரிய பொறுப்பு. அவங்களுக்கு நகை வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு வீடு வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து செகண்டரி. பிரைமரி வந்து இதுதான். இன்றைக்கும் சில நாடுகள், இந்தோனேஷியா போன்ற நாடுகளில் தாம்பத்தியத்துக்குன்னு எக்ஸசைஸ் வச்சுருக்காங்க. அந்த எக்ஸசைஸ்லாம் கற்றுக்கிட்டு அதுக்குன்னு சில கிளாஸ்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம நாட்டில் அந்த பழக்கம் கிடையாது. வயசாயிடுச்சு, சம்பாதிக்கிறான், ஓகே கல்யாணம் பண்ணி வச்சிரு. அவனுக்கு எந்த நாலேஜ் இல்லாமல் கல்யாணம் பண்ணுறான். அவனுடைய இது வரைக்கும் அவன் ட்ராவல் பண்ண உடம்பு தான் அங்கே வருது. அப்போ அந்த மனைவிக்கு வந்து அது திருப்தியாக இல்லை அப்படிங்கும்போது தான் பல பிரச்சனைகள் அவங்களோட வாழ்க்கையில் அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய.
திருமண பந்தத்தில் ரொம்ப ரொம்ப தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம்னா இந்த உடலுறவு சார்ந்த பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கணும்.
கண்டிப்பாக ப்ரோ, எது இல்லைனாலும் ஒரு பெண் வாழ்ந்துடும். ஆனால் வந்து தாம்பத்தியத்தில் குறை வைக்கிறோம் அப்படின்னா, ஒரு பெண் வாழுதுன்னா தன்னுடைய குடும்பத்தை கேவலப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் அடக்கமாக வாழ்ந்துக்கலாம். ஏன்னா நம்மகிட்ட சில கஸ்டமர்ஸ் ஓப்பனாகவே சொல்லுவாங்க, என்னோட கணவர்கிட்ட இந்த மாதிரி எதுவுமே இல்லை, 20 வருஷமாக நான் வந்து பாவம் செய்யாமையே வாழ்ந்துட்டு இருக்கேன், ஒன்னே ஒரு காரணம் என் குடும்ப மானம் போயிடக்கூடாது அப்படி சொல்லி அந்த பெண் அழுதுகிட்டே சொல்கிறாங்க. பெங்களூர்லேருந்து ஒரு பெண். இப்போ இந்த மாதிரி நிலைமைகள் வந்து அந்த பெண்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடாது. நம்ம எப்படி ஒரு டேஸ்ட்டான 50 கிராம் நாக்கு ப்ரோ, அதுக்கு என்ன பண்ணுறோம், 20 கிலோமீட்டர் கூட்டு போய் வாங்கி கொடுக்குறோம் பொண்டாட்டிக்கு. அந்த 50 கிராம் நாக்கோடைய திருப்திக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு கணவன் 50 கிலோ உடம்புக்கு என்ன செய்யணும், ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் இல்லை. அதுக்காக சுயமாக அதற்கான உணவுகள் எடுக்க வேண்டியது, அதற்கான தகுதி ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது ஒரு ஆணுக்கு முக்கியமான கடமை. அது
இப்போ நீங்கள் உங்கள் ப்ராடக்டை நினச்சி நான் பெருமையாக சொல்லிப்பேன் அப்படின்னா எந்த விஷயம்?
அதாவது இந்த 3.5 வருஷத்தில் 60,000 ப்ளஸ் சாட்டிஸ்ஃபைடு கஸ்டமர் கிடச்சாங்களே எனக்கு 60,000 ப்ளஸ்.
60,000.
எங்களுக்கு வெப்சைட்டில் பார்த்தீங்கனாலே தெரியும், இது எங்களுக்கு வந்து சாதாரண ஒரு கவுண்டிங்கே கிடையாது. சாதாரணமாக ஆரம்பித்த ஒரு குடிசை, நானும் மனைவி மட்டும் இருந்த ஒரு கம்பெனியில் இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி. இன்றைக்கி நாங்கள் துபாயில் வந்து நம்ம கம்பெனிக்காக லீகல் லைசன்ஸ், ஆல்ரெடி International லைசன்ஸ்லாம் இங்கே இந்தியாவில் எடுத்து வச்சிருக்கிறோம். அந்த ஆத்தரைஸ்டு மூலியமாக எடுத்து வச்சிருக்கிறோம், WHO GMP அவங்க ஆத்தரைஸ்டு மூலியமாக. ஆனால் இன்னும் வந்து அந்த நாட்டில் போய் எடுக்கல. அப்படின்னா இப்போ துபாயில் வந்து ஹோல் GCCக்கு எல்லா அரபு கண்ட்ரிகளுக்கும் சேர்த்து லைசன்ஸ் ஆன எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ நாளைக்கு நாளை கழிச்சு அங்கே தான் போகிறேன். அங்கே இப்போ பெரிய லெவலில் நம்ம யூரோப்பில் கால் வைக்கிறதுக்காக துபாய் ஹப்பாக்கி யூரோப்பில் கால் வைக்க ஒரு பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் பிரதர்.
கண்டிப்பாக thank you, thank you bro.
நெல்லையிலேருந்து வந்து இவ்வளோ தூரம் போகிறதுலாம் பெரிய விஷயம்.
ஆமாம் கண்டிப்பாக ப்ரோ,
ஒரு குறிப்பிட்ட ப்ராடக்ட் மார்க்கெட்டுக்கு வருது அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் அதை அந்த ரேஸில் ஜெயிச்சிடாது. அதுக்கு ஏற்கனவே 1008 போட்டி ப்ராடக்ட்ஸ் உள்ளே இருக்கும்.
கண்டிப்பாக ப்ரோ.
அதெல்லாம் தாண்டி உங்கள் ப்ராடக்ட் எப்படி மேலே நிற்கிது?
ப்ரோ ஒரே காரணம் தான் ப்ரோ, நமக்கு போட்டியே இல்லை.
எங்கள் ப்ராடக்ட்டுக்கு பவுடராக இன்றைக்கி வரைக்கும் யாருமே கொடுக்கல. கொடுத்தாலும் என்ன எழுதுறாங்கன்னா அஸ்வகந்தா அந்த மாதிரி தனித்தனியாக தான் எழுதி அதை அவங்க சாப்பிட்டுக்கிறாங்க. காலையில் அஸ்வகந்தா சாப்பிட்டா மத்தியானம் வேறு மாற்றி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி எடுக்கிறாங்களே ஒழிய இயற்கையால் எழுதக்கூடிய மருத்துவர்களும் அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. நம்ம வந்து அந்த சரியான அளவு சரியான பக்குவத்தோட மொத்தமாகவே கொடுத்துறோம். நீங்கள் டெய்லி காலைல 2 ஸ்பூன் ஈவினிங் 2 ஸ்பூன் சாப்பிட்டீங்கன்னா போதும். நீங்கள் என்ன வயசாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் கல்யாணம் ஆகிறதுக்கு ஒரு 6 மாதம் முன்னாடி உள்ளவங்க தாராளமாக சாப்பிடலாம், அதுக்கு முன்னாடி உள்ளவங்களும் சாப்பிடலாம். ஆனால் அந்த உணர்ச்சிகள் ஏற்பட்டு தவறுகள் செய்யக்கூடாதுங்கிறதுனால நம்ம கவுன்சிலிங்லேயே பசங்க பேசும்போது டெலிகாலர்ஸே கேட்டுருவாங்க, சார் நீங்கள் கல்யாணம் ஆகாதவராக இருந்தால் தரமாட்டோம், 6 மாதம் இன்னும் மேரேஜ் ஆக போயிருக்குன்னா அப்போ வாங்கிக்கிங்க போதும்.
அதாவது காசுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத விட அவங்க நல்லா இருக்கணும்.
ஆமாம் இல்லை ப்ரோ, அதாவது ஒரு தவறு மனிதன் செய்யக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறோம். ஏன்னா இயல்பாக அவனுக்கு உணர்ச்சி வருது அப்படின்னா அவனுக்கு மனைவி இருக்கணும் பக்கத்தில். அதாவது ஒரு 6 மாதம் முன்னாடி வாங்கிக்கிட்டா போதும், அவங்க அதுக்கான தகுதி ஏற்பட்டுரும். அதே போல் 60 வயசு தாத்தா, தாத்தான்னு சொல்லக்கூடாது, இன்னைக்கு தாத்தா வாங்கிட்டாங்க. பேர பிள்ளையும் பேத்தியை பார்க்குறது தான் இன்னைக்கு தாத்தாவோட வேலையாயிடுச்சு. இப்போ அவங்க அப்பா ஒரு வீட்டில் இருப்பாங்க, பாட்டி ஒரு வீட்டில் இருப்பாங்க, பேர பிள்ளைங்க வீட்டில் 2 பேரும் அப்படி இல்லை சொல்கிறாங்க. இந்த பொருளை இப்படி தூக்கி இப்படி வைக்கிற ஒரு சக்தி இருக்குல்ல, இந்த சக்தி வரைக்கும் உங்களால் தாம்பத்தியம் பண்ண முடியும். இதுதான் தாம்பத்தியத்துடைய அளவுகோல். அப்போ தாம்பத்தியங்கிறது நம்ம 78 வயசு வரைக்கும் சக்ஸஸ் கொடுத்துருக்கோம் ப்ரோ. 15 வருஷமாக தாம்பத்தியத்தை தொடாத, தன்னுடைய மனைவி கூட தாம்பத்தியமாக இணையாத ஒரு கணவர் நம்ம பாடை சாப்பிட்டு அழுதுகிட்டே ஃபோன் பண்ணார். நம்ம சென்னையில் உள்ள ஒரு கஸ்டமர் தான். இப்போ நான் சுகருக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி என் ஃப்ரெண்டு சொன்னார், அதுக்காக தான் நான் வாங்கி சாப்பிட்டேன். ஆனால் நான் இன்றைக்கி மனைவி கூட நேற்று நைட்டு தாம்பத்தியம் வச்சுக்கிட்டேன் பாய், 15 வருஷம் கழிச்சு சொல்லி அழுதுகிட்டே பேசினார். அந்த அளவுக்கு வந்து ஒரு சக்ஸஸ் ரேட்டுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இயற்கையான பொருள் தான் நம்ம.
இப்போ இந்தியா மாதிரி நாடுகளில் ஏற்கனவே பாப்புலேஷன் அதிகம்.
கண்டிப்பாக ப்ரோ.
அது போல கண்ட்ரியில் அந்த மார்க்கெட்டில் இந்த ப்ராடக்ட்டை கொண்டு வர தைரியம் வந்துச்சுன்னா அது எப்படி?
அதாவது ப்ரோ, இது வந்து குழந்தைக்காக மட்டும் இல்லை, நல்ல தாம்பத்தியத்தில் ஆரோக்கியமான தாம்பத்திய சம்பதிகளை உருவாக்கணுங்கிறதுக்காக கொண்டு வந்தது. அது அந்த பிளான்ல கொண்டு வந்தது தான். நம்மளுடைய சமுதாயம் வந்து நல்ல, அதாவது உலகத்துக்கு கலாச்சாரத்தை அறிமுகப்படுத்தின சமுதாயம் தமிழ் இனம் தான். உங்கள் வீடியோலேயும் பல வீடியோவில் சொல்லியிருப்பீங்க, தமிழ் இனத்தை விட ஒரு சிறந்த உலகத்தில் எவனுமே கிடையாது. அந்த தமிழினம் இருக்கக்கூடிய இந்த நாடு வந்து இந்த பிரச்சனையில பின்னாடி வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்தது. ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கொடுத்தோம். 26 பீஸ் தான் முதல் மேனுஃபேக்சரிங். அந்த 26 பீஸ் வந்து அல்டிமேட் சக்ஸஸ்.
எந்த ஏரியாவில் கொடுத்தீங்க?
அது எங்கள் விருகம்பாக்கம் ஏரியா தான். அல்டிமேட் சக்ஸஸ் ரேட் கொடுத்துச்சு அந்த 26 பீஸ். அதுக்கு பிறகு அது அப்படியே டபுள் ஆகி டபுள் ஆகி டபுள் ஆகி இன்றைக்கி ஒரு ப்ரொடக்ஷனில் வந்து 600 பீஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு ஃபேக்ட்ரியாக மாறி இருக்கு.
நம்ம சென்னை ஹைகோர்ட் இருக்குல்ல, ஹைகோர்ட் நேற்றுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ப்ரோ. ஆ சொல்லுங்கள் ப்ரோ.
இது போல் 90s கிட்ஸ்லாம் எப்படி மதுவுக்கும் புகைப்பிடிக்க பழக்கத்துக்கும் அடிமையாகி இருந்தாலோ அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் 2K கிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆபாச படங்கள் அதிகமாக பார்க்கறதுல அடிமையாக இருக்கான்னு நீதிமன்றமே சொல்லியிருக்கு.
கண்டிப்பாக ப்ரோ.
இப்போ இதை பற்றி உங்களோட கருத்து எதாவது?
கண்டிப்பாக ப்ரோ. இன்றைக்கி உள்ள தவறான தாம்பத்தியத்துக்கும், அந்த தாம்பத்தியத்தில் ஒரு திருப்தி இல்லாத தாம்பத்தியம்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கும் குழந்தையின்மைக்கு முக்கியமான காரணமே இந்த பிரச்சனை தான். இன்றைக்கி மனைவி பக்கத்தில் இருக்காங்க, ஒரு இன்னைக்கு மேரேஜ் ஆனவர் மனைவி பக்கத்தில் இருக்காங்க. அவர் மனைவியை தொடக்கூடிய வாய்ப்பு இருந்தவரும் இன்றைக்கி மொபைலை பார்த்து கைப்பழக்கம் பண்ணக்கூடிய இன்னைக்கு வியூவர்ஸ் எவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்காங்க. பெண்கள் பார்த்துருந்தாலும் அவங்களும் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, தன்னுடைய கணவன் எதில் திருப்தியாக இருக்கார் அப்படின்னு சொல்லி. ஆண்கள் பார்த்தாலும் அவங்களுக்கும் புரியும் இது. தயவு செய்து மனைவி இல்லை அப்படிங்கும் போது அதுவே தப்பு. மனைவி இல்லைங்கும் போதே நம்ம கைப்பழக்கம் அதிகமாக இருக்கிறது தவறு. மனைவி பக்கத்தில் இருந்து கூட கைப்பழக்கம் வச்சு அது அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறதுக்கு அது ரொம்ப பெரிய அந்த மனைவிக்கு செய்யக்கூடிய ஒரு துரோகம்னே சொல்லலாம். ஒரு பெண்ணு கூட எனக்கு கள்ள தொடர்பு இருக்குது, இது எப்படிப்பட்ட துரோகமோ என் மனைவிக்கு செய்கிறது. அதே போல் என் மனைவி கையில் இருக்கும்போது வேறு பொண்ணை வந்து பார்த்துக்கிட்டு அதில் நான் ரசிக்கிறது இருக்குது, அது பெரிய மோசமானது. மேரேஜ் பண்ணாதவங்களும் அதை பார்க்காதீங்க. அதில் வந்து சொல்லுவாங்களே அடிக்ஷன் ஆகிட்டாங்க. நீங்கள் சொன்ன அந்த ஹைகோர்ட் சொன்ன மாதிரி அது ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆகிட்டாங்க மக்கள். தயவுசெய்து அதை விட்டு வெளியே வரதுக்காக வேறு ஆல்டர்னேட் ஏதாச்சும் பண்ணிக்கங்க. நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு ப்ரோ, சீக்கிரமாக மேரேஜ் பண்ணிக்கங்க. நான் ஒரு நினச்சிப்பாங்க இந்த பாய் வந்து முஸ்லீம்களே இப்படி தான் நினைப்பாங்க. அப்படி கிடையாது. பாவம் பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து இந்த துரோகம் பண்ணாதீங்க. அதனால சீக்கிரமாக மேரேஜ் பண்ணிக்கங்க.
இப்போ நீங்கள் சொல்கிறத கேட்டு நம்ம பசங்க 90s கிட்ஸே வச்சுக்கோங்களேன், மேரேஜ் பண்ண ரெடியாக இருக்காங்கன்னா அந்த இளைஞர்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சு அவங்க முதல்ல ஆயத்தமாகணும் திருமணத்துக்கு முன்னாடி?
இது ரொம்ப ஈஸி ப்ரோ. எங்கள் ப்ராடக்ட்டை வாங்கி சாப்பிடுங்க. நாங்கள் எங்கள் எந்த வீடியோவிலும் சொல்கிறேன், நாங்கள் எல்லா ப்ரொமோஷன்லையும் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இயற்கையான உணவுகளை அதிகமாக எடுத்துக்கங்க. காய்கறி, பழங்கள், கீரைகளை குறிப்பாக காலை உணவு டிஃபன் சாப்பிட்றீங்க, ஒரு 3 இட்லி சாப்பிட்றீங்க, ஒரு 5 இட்லி சாப்பிட்டு பழக்கம் இருக்குன்னா ஒரு 2 இட்லி மட்டும் சாப்பிட்டுட்டு ஒரு செவ்வாழை பழம் எடுத்துங்க, இல்லை ஒரு பப்பாளி பழம் எடுத்துங்க. நட்ஸ்லேயே சிறந்த நட்ஸ் நம்ம நினைக்கிறோம் பாதாம், பிஸ்தா, முந்திரி, கோகோனட் தான் ப்ரோ. கோகோனட்டில் இருக்கக்கூடிய அந்த சக்தி இன்றைக்கி நம்ம வந்து மறந்துட்டோம். இன்றைக்கி தேங்காய் சாப்பிட்டாலே எனக்கு நெஞ்சு எரியும், எனக்கு வந்து அஜீரண கோளாறு ஏற்படும் சொல்லி தேங்காய் விட்டு சமுதாயம் தூரம் ஆயிடுச்சு. இன்றைக்கி இதெல்லாம் ஒரு முக்கியமான காரணம். இன்றைக்கி நல்ல தாம்பத்தியம் என் மனைவிக்கு நான் கொடுக்க முடியலங்கிறதுக்கு முக்கியமான காரணம் அந்த தேங்காய் விட்டு தூரமானது. நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு, தேங்காய், பப்பாளி, அப்புறம் தேன், அத்திப்பழம், இதை மட்டும் ஒரு வாரத்தில் ஒரு 4-5 நாள், இல்லாட்டி வாரம் ஃபுல்லாக கூட எடுத்து சாப்பிட்டாங்கனாலே போதும், நல்ல ஆரோக்கியமான ஒரு அந்த தாம்பத்தியத்துக்கு தயாரான ஒரு மனிதராக அவர் மாறிடுவார். குறிப்பாக காலையில் அந்த கீரைகள், பழங்கள், காய்கறிகள். பசிக்குதா டீ குடிக்காதீங்க, ஒரு கேரட் சாப்பிடுங்க. இது பெரிய ஆல்டர்னேட்லாம் கிடையாது. நல்ல ஒரு கேரட்டை ரோட்டில் வச்சு சாப்பிடு
அந்த இளைஞர்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சு அவங்க முதல்ல ஆயத்தமாகணும் திருமணத்துக்கு முன்னாடி?
வந்து முதல் முதல் ஒரு நாட்டுக்குள்ளே கொண்டு வரும்போது ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க. அது டேஸ்ட் மக்கள் ரசிக்கும் போது தான் அதை வந்து காசாக மாற்றினாங்க. ஏன்னா அவனுக்கு தெரியும், கொண்டு வரும்போது தப்பான பொருளை நம்ம விற்கும் போது அவன் வந்து ஏமாற்றி தான் விற்றான். ஃப்ரீயாக கொடுத்து நம்மளை கஸ்டமரை பிடிச்சான். ஆனால் கேரட் இருக்கே, அது ரோட்டில் வச்சு சாப்பிட்றது தப்பாக நினைக்கிறாங்க. ஒரு ஆப்பிளை கடிச்சு சாப்பிட்றது தப்பாக நினைக்கிறாங்க. அது வந்து சொல்லுவாங்க ஃபுட் டேபிள் மேனஸா, இது இப்படி சாப்பிடக்கூடாது அப்படின்னு. ஆனால் டீ எல்லா இடத்துலையும் குடிக்கிறோம். டீ வந்து இன்றைக்கி நம்முடைய நரம்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக பலகீனமாக்குனதுக்கு முக்கியமான ஒரு காரணம் வந்து டீயோடைய ஒரு டீயை நீங்கள் தனியாக பிளாக் டீயாக குடிங்க, தப்பில்லை. பாலை தனியாக குடிங்க, தப்பில்லை. ரெண்டுத்தையும் கலந்து குடிக்காதீங்கன்னு சொல்கிறேன். அப்படியே குடித்தாலும் அதை பெரிய பழக்கமாக்காதீங்க. ஆல்டர்னேட்டாக அதுக்கு பதிலாக பூசணி விதை இருக்குது ப்ரோ, பச்சை பூசணி விதை. ஒவ்வொரு வீட்லேயும் வந்து நீங்கள் டேபிளில் வைங்க, ஒவ்வொரு ஆஃபீஸ்லேயும் டேபிளில் வைங்க. பசிக்குதா பச்சை பூசணி விதையை சாப்பிடுங்க. அவ்வளோ ஆரோக்கியமானது அது. தாம்பத்தியத்துக்கு மட்டும் இல்லை, அவருடைய கடைசி காலம் வரைக்கும் கைத்தடி இல்லாமல் அவர் பாத்ரூமுக்கு என்னை கூட்டு போப்பான்னு சொல்லாமல் வாழ்ந்துட்டு போயிடலாம். அவ்வளோ ஆரோக்கியமான விஷயம் அந்த பச்சை பூசணி விதையில் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நம்ம சமுதாயம் வந்து அதெல்லாம் அது விரும்புறதே இல்லை. எடுத்த ஆர்டர் பண்ணால் கூட பர்கர் அந்த மாதிரி ஃபுட்டு தான் ஆர்டர் பண்ணுறோம். வீட்டில் செஞ்சு சாப்பிட்டாலும் அந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிட்றோம். ஒரு இயற்கையான ஒரு எனக்கு அதான் குறிப்பாக சொன்னால் என் வயிறுக்கு என்ன தேவைன்னு தான் பார்க்குறேன். என் நரம்புக்கு என்ன தேவை, என் ரத்தத்துக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நான் இன்றைக்கி யோசிக்கிறதே இல்லை. அந்த நிலைமைக்கு வந்துட்டோம். அதை மாற்றினாலே போதும், அந்த இளைய சமுதாயம் ஒரு ராஜா மாதிரி, ராஜா எப்படி ராணி சந்தோஷப்படுத்திருப்பார் பெட்ரூமில், அந்த அளவுக்கு சந்தோஷப்படுத்த முடியும் கண்டிப்பாக.
அடுத்து இந்த மது பழக்கம்.
ஆ சரி ப்ரோ,
மது பழக்கம் ஒருத்தருக்கு ஹெவியாக இருக்குது அப்படின்னா அவருக்கு இந்த ஆண்மை சார்ந்த பிரச்சனைகள் பெருசாக இருக்குமோ?
கண்டிப்பாக வரும் ப்ரோ. ஆசை இருக்கும் உடம்புல, உள்ளத்தில் ஆசை இருக்கும். ரெண்டு விதமான மக்களுக்கு ஆசை இருக்கும், உடம்பு ஒத்துழைக்காது. ஒன்று சுகர் வந்தவங்களுக்கு, சுகர் வந்து அதிகமாக மாத்திரை சாப்பிட்றவங்களுக்கு நரம்பு ரீதியாக பெரிய பலகீனம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் ஆசை குறையாது. ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டிருக்காங்க அவங்க மனைவி, அவங்க மனைவிக்கு 50 வயசுனே வச்சுக்கோங்க, இவருக்கு 60 வயசு இல்லை 55 வயசு, நல்ல ட்ரெஸ் ஒரு ஃபங்க்ஷனில் ட்ரெஸ் போட்டிருக்கும் போது இவருக்கு அப்படியே தூண்டும் உள்ளம், இன்றைக்கி நம்ம மனைவிகிட்ட நல்லா சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பார். ஆனால் அங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக அவர் உடம்பு ஒத்துழைக்காது. அவரால் எப்படி நினைக்கிறோமோ அப்படி சொல்லுவாங்க. உள்ளம் சார்ந்தது தான் தாம்பத்தியம். உள்ளம் ஒன்று நினைக்குது, உடம்பு அதுக்கு தயாராக இல்லைன்னா இவர்கிட்ட பெரிய வீக்னஸ் இருக்குது. இவர் உடனடியாக இதற்கான வந்து தீர்வை பார்க்கறது ஒன்று இவர் ஆரோக்கியத்துக்கு நல்லது, இன்னொரு இவர் மனைவியோடைய அந்த கட்டிட்டு வந்தார்ல, நான் உன்னை கடைசி வரைக்கும் பார்த்து பண்ணு, அது வந்து சாப்பாடு போடுறது மட்டும் கிடையாது, இந்த விஷயத்துலையும் தான் அந்த வார்த்தையை வந்து அடங்கும். அதுலேயும் திருப்தியான தாம்பத்தியத்தை கண்டிப்பாக கொடுக்க முடியும் அவரால்.
ஒரே ஒரு ப்ராடக்ட்னு ஆரம்பித்தோம், அதில் இவ்வளோ விஷயங்கள் மறைஞ்சிருக்கு.
கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக ப்ரோ,
பிரதர், நிகழ்ச்சியோட இறுதி கேள்வியாக ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். இது பார்க்குற ஆடியன்ஸ்க்கு ஒரு விழிப்புணர்வாக கண்டிப்பாக அமையலாம். ஏன்னா இவ்வளோ வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கீங்க, கண்டிப்பாக நீங்கள் சொல்ல முடியும்.
கண்டிப்பாக ப்ரோ.
நீங்கள் மக்களுக்கு, குறிப்பாக இந்த காலகட்ட இளைஞர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு சொல்ல விரும்புகிற விஷயம்.
அதான் ப்ரோ, இப்போ நான் சொன்னேன்ல, இயற்கையான உணவுகள் எடுத்துக்கங்க. இந்த சின்ன வெங்காயம் இருக்கும். வெங்காயத்துக்கு பதில் உங்கள் வீட்டில் நீங்கள் சமைக்கிறவங்களா இல்லை வந்து உங்கள் வீட்டில் சொல்லி சமைக்க முடியும் அப்படின்னா சின்ன வெங்காயத்தை ஆல்டர்னேட் பண்ணிக்கங்க. இந்த வெங்காயங்கிறது இந்த சவுத் சைட்லாம் பார்த்தீங்கன்னா பல்லாரின்னு சொல்லுவாங்க, அது பேர் வெங்காயமே கிடையாது. வெங்காயங்கிறது வந்து சின்ன வெங்காயம் தான். அது இப்போ சின்ன வெங்காயம் வந்து சாம்பார் வெங்காயமாக மாறிடுச்சு, பெரிய வெங்காயம் வெங்காயமாக மாறிடுச்சு. இது இப்போ ஒரு 40 வருஷமாக தான் இது பார்க்குற வயசானவங்களுக்குலாம் தெரியும். அதனால் சின்ன வெங்காயத்தை அதிகமாக எடுத்துக்கங்க. அதே போல் வந்து வீட்டில் உணவுகள் அதிகமாக சாப்பிடுங்க. வெளி உணவுகளோட வீட்டு உணவுகள் அதிகமாக சாப்பிடுங்க. கீரை, பழங்கள், காய்கறிகள் எப்போல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அதிகமாக சாப்பிடுங்க. அதாவது நம்ம சாப்பிட்ற சோறை விட அது அதிகமாக இருந்தால் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. இந்த வெளியே உண்ணக்கூடிய உணவுகளை தவிர்த்துக்கிட்டாலே போதும். நிச்சயமாக இன்றைய கால இளைஞர்களாக இருந்தாலும் சரி, அவங்க வயசானவங்களாக இருந்தாலும் சரி, நோயை விட்டும் தவிர்த்து கொள்ளலாம். நல்ல ஆரோக்கியமான தாம்பத்தியமும் கிடைக்கும்.
நிறைய பேர் பேச தயங்குற ஒரு விஷயம், பட் பொது வெளியில் போட்டு உடைக்கிறீங்க, அது சார்ந்த ப்ராடக்டை மேக் பண்ணி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ,
உங்களோட இந்த பிஸ்னஸ் மூலமாக இன்னும் பல பேர் லைஃப்லேயும் அந்த பர்சனல் லைஃப்லேயும் சந்தோஷம் பிறக்கணும் நாங்கள் விரும்புகிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நன்றி,
இந்த விஷயத்தை போல்டாக வெளியே வந்து பேசணும். உங்களுக்கும் சரி, ஆடியன்ஸ் பொறுமையாக அது கேட்பாங்கன்னு தெரிஞ்சு நீங்கள் அந்தளவு அழுத்தம் திருத்தமாக ஒரு விஷயமா தெளிவாக சொன்னீங்கல்ல, அதுக்கும் சரி மிக்க நன்றி சார்.
சார். கண்டிப்பாக ரொம்ப நன்றி சார்.